விதி, கர்மா, ஊழ்வினை அப்படின்னு சொல்லுவோம். தமிழில், தூய தமிழில் ஊழ்னு சொல்லுவோம். ஊழ்வினை, அதை கொஞ்சம் அறிவியல் பூர்வமாக சொன்னால் எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இந்த கர்மான்னு சொல்றாங்க இல்லையா, கர்மா விதி அப்படின்னா முற்பிறவி, அப்படிதானே? பிறவிகள் பற்றி சொல்றது கர்மா அப்படியே அதை சேர்த்து சொல்றாங்க. இப்ப கர்மான்னு சொல்றாங்க இல்லையா, அந்த கர்மா என்று சொன்னால் மறுபிறவியை பற்றி. 7 பிறவிகள் இருக்குன்னு சில இந்து சகோதரர்கள் நம்புகிறார்கள். ஆனா இஸ்லாத்துல அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இந்த பிறவி என்பது சோதனை, மரணித்து விடுவோம், மரணத்திற்கு பிறகு மறுமை உண்டு. இந்த உலக வாழ்வு ஒரு சோதனை, மண்ணறையில் அடக்கம் செய்யப்பட்ட பிறகு மறுமை நாள்ல இந்த உலகம் அழிக்கப்பட்ட பிறகு எல்லா மனிதர்களும் உயிரோடு எழுப்பப்படுவார்கள். இறைவன் மனிதனை படைத்திருக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவன், அவன் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவன். அவன் என்ன செய்வான்? இந்த உலகம் அழிக்கப்பட்ட பிறகு, இந்த மனிதர்கள் எல்லோரும் அழிக்கப்பட்ட பிறகு அவர்களுக்கு உயிர் கொடுத்து எழுப்புவான். அது மறுமை, அதில் நாம் செய்ததெல்லாம் விசாரிக்கப்படும். இதுதான் இஸ்லாம் நம்புது. ஆனா இந்த கர்மா இருக்குல்ல, கர்மா என்பது முற்பிறவி செய்த பாவங்கள்னு சொல்றாங்க. இப்போ முற்பிறவியில் ஒருவர் பாவம் செய்தால் இந்த பிறவியில் அவன் பிறந்திருக்கின்றான். உதாரணத்துக்கு முற்பிறவியில வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து மிகப்பெரிய பணக்காரராக இருந்திருப்பார், கஞ்சத்தனமா இருந்தாரு, அதனால அவர் இன்றைக்கு ஏழையாக பிறந்திருக்காருன்னு சொல்லுவாங்க. அல்லது முற்பிறவியில நீங்க வந்து நாயா இருந்தீங்க, இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா மனிதனா பிறந்திருக்கீங்க அங்குவாங்க. இதுதான் கர்மா செய்த வினை. உங்களுடைய கர்மா செய்த வினை இன்றைக்கு நீங்கள் பரிகாரம் செய்ய வேண்டும் சொல்றாங்க. ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் முற்பிறவியில் கர்மா, என்னுடைய கர்மா செய்த பாவம் தான் இது எனக்கு இந்த தண்டனை எனக்கு கிடைக்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. நான் உதாரணத்துக்கு நான் சென்ற முறை ஒரு 10 பேரை கொலை செய்திருக்கிறேன். அந்த கொலைக்கு நீங்கள் மனிதனாக பிறந்து பாவம் தேட வேண்டும் என்று சொல்கிறாங்க. இதுதான் இந்த ஜோசியர்கள் சொல்கிறார்கள். சரி, நான் முற்பிறவியில் கொலை செய்தேன் என்பது எனக்கு தெரியணும்ல, என்னுடைய கர்மா சொல்லணும்ல. நான் இது செய்தேன், அதனுடைய பாதிப்பு தான் இன்றைக்கு எனக்கு இருக்கிறது என்று சொன்னால் ஜோசியருக்கு தெரியுது இல்ல. நீங்க 10 கொலை செஞ்சீங்க, அல்ல போன ட்ரிப்பு பாவம் செஞ்சிட்டீங்க, ஏழை எளியவர்கள் துன்புறுத்திட்டீங்க, உங்களுடைய மூதாதையரை கவனிக்கல, அதனால தான் உங்களுக்கு இந்த பிறவியில் இந்த நிலை கஷ்டம் ஏற்படுதுன்னு சொல்றாங்கல்ல. அந்த ஜோசியருக்கு தெரிந்தது எனக்கு தெரியணும்ல. நான் என்னவாக இருந்தேன் என்று எனக்கு தெரிந்தால் தானே அதற்கு நான் நிவர்த்தி செய்ய முடியும். அவர் நிவர்த்தி செய்யணும்னா நான் என்ன பாவம் செய்தேன் என்பது எனக்கு புரிய வேண்டும். அப்ப நான் முற்பிறவியில் இதை தவறை செய்தேன், அதனால் எனக்கு இந்த கர்மா, இந்த பிறவியில் எனக்கு இந்த தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது, இதற்கு எனக்கு நான் பரிகாரம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் எனக்கு என்னவென்று தெரிந்தால்தான் அதற்கு நான் பரிகாரம் சொல்ல முடியும். அப்ப நான் எனக்கே உணர முடியல, நான் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. எனக்கே தெரியாம நான் எந்த தவறு செய்ய முடியும்? சரி, இப்படியே எடுத்துங்க. இல்லைங்க, நீங்க அந்த முத பிறவியில தப்பு செஞ்சீங்கல்ல, அதனாலதான் இந்த பிறவி உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, இரண்டாவது பிறவி உங்களுக்கு மூன்றாவது பிறவின்னு சொல்றான்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு இந்தியா வந்து 30 கோடி மக்கள் தான் இருந்தாங்க. பாரதியார் பாடுறார், 30 கோடி முகமுடையான்னு பாடுறார். 30 கோடி மக்கள் இறந்திருப்பார்கள். மறுபிறவி எடுக்கிறாங்கன்னா 30 கோடி திரும்பி வரணும். இன்னைக்கு 140 கோடி வந்தவன் எப்படி வந்தோம்? இப்ப முற்பிறவி எடுத்தவர்கள் யார்? மீதி இருக்கக்கூடிய 110 கோடி மக்கள் யார்? பாவம் செஞ்சிட்டோம், தவறு செஞ்சிட்டோம், அந்த மறுபிறவி எடுத்திருக்கிறோம்னா கர்மா செய்த வேதனை என்று சொன்னால் இது என்ன? அப்ப இது இப்படி 170 கோடி மக்கள் இருக்கிறோமே, இவர்களில் முற்பிறவி எடுத்தவர்கள் யார்? அல்லது இப்ப 170 கோடிக்கு மறுபிறவி இருக்குமா? சரி, உலகம் அழியும்னு இந்து மதமும் சொல்கிறது, கிறிஸ்துவமும் சொல்கிறது, இஸ்லாமும் சொல்கிறது, அறிவியலும் அதை தான் சொல்கிறது. ஒரு சின்ன பிரளயம் ஏற்பட்டால் பூமி இப்படி சுத்திக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் இப்படி திரும்பினுச்சுன்னா கடல் எல்லாம் உள்ள வந்துடும், பூமியில எல்லாம் செத்து போயிருவோம். 50 கோடி மக்கள், 700 கோடி மக்கள் உலகத்துல ஒரு 100 கோடி மக்கள் அப்பதான் பிறந்திருக்கிறான்னு வச்சுக்கோங்க. அவனுக்கு அதான் முதல் பிறவின்னா அவனுக்கு அடுத்த பிறவி எங்க போனுச்சு? அப்ப பிறவி கர்மா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நான் வாழ்கிறேன் என்று சொன்னால் நான் என்ன செய்திருக்கிறேன், இந்த உலகத்தில் நான் என்ன செய்தேன் என்பது என்னால் உணர முடியும். நான் திருடி இருக்கிறேன், திருடினது எனக்கு தெரியும். ஒருவரை அடித்திருக்கின்றேன் எனக்கு தெரிகிறது. இதற்கு நான் பாவ பரிகாரம் தேடணும். நான் தப்பு செஞ்சிருக்கிறேன், ஒருத்தர் அடிச்சிருக்கிறேன், அது தப்புன்னு எனக்கு புரிகிறதா? அதற்கு தீர்வு தேட வேண்டுமே தவிர நான் ஏதோ ஒன்று செய்தேன் என சொல்லி இதற்கு நான் வாழ்க்கையில் பரிகாரம் என சொல்வது ஏமாற்றக்கூடிய வேலை. அது பல இடங்களில் நம்ம வந்து அதை புண்படுத்துறதா நீங்க நினைக்கக்கூடாது. பல ஜோசியர்கள் என்ன செய்வாங்க, நீங்க ஒரு 10,000 பேருக்கு ஏழைக்கு உணவு கொடுங்கங்குவாங்க. அது அவர் போய் நம்ம போய் கொடுக்கக்கூடாது, அவர் வாங்கிட்டு போய் நாம வந்து கோயிலுக்கு கொடுத்தேன் இங்கே கொடுத்தேன்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது என்ன செய்வார் நமக்கு அறியல. ஆனால் இது போன்ற ஏமாற்று வேலைகள் இந்த கர்மா வினையை வைத்துக்கொண்டு முற்பிறவிங்கிற வைத்துக்கொண்டு சொல்றாங்க, அது கிடையாது. விதியை பொறுத்தவரை சகோதரர் விதியை பற்றி கேட்டாங்க. விதியை பொறுத்தவரை இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், நடந்ததை விதியை நம்ப வேண்டும். ஒரு விஷயம் போறேன், நான் பைக்கில் போறேன், அடிபட்டுருச்சு, கீழே விழுந்துட்டேன்ல, இது விதி, இறைவன் நாட்டத்தினால் இந்த விதி இது நடந்தது, நான் நம்ப வேண்டும். ஆனால் நடக்காத ஒன்று விதி அப்படி என்று சொன்னால் இது விதியாக இருக்குமோ என்று தீர்மானிப்பதற்கு இஸ்லாம் அனுமதிக்கல. அப்ப நடக்காத ஒன்றை நான் தீர்மானிக்க முடியாது. இறைவனிடத்தில் பாதுகாப்பு தேடணும், நான் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று இறைவனிடத்தில் நான் நாடலாமே தவிர, உதவி தேடலாமே தவிர, அது இப்படித்தான் நடக்கும் என்பது எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஆற்றல் எனக்கு கிடையாது. அது இறைவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அப்ப நடந்த விஷயத்தை தான் விதி என நம்ப சொல்கிறது இஸ்லாம். நடக்காத ஒன்றை விதி என ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்று சொல்கிறது. நடக்கல, நான் இப்ப போறேன்னு சிலர் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லுவாங்க, நீங்க வடக்கு திசைக்கு போனீங்கன்னா வடக்கு திசையை நோக்கி உங்களுடைய வியாபாரம் இருந்தால் நீங்க மிகப்பெரிய செல்வந்தராகி விடுவீர்கள் என்று சொல்லுவாங்க. ஆனா வடக்கு திசையை நோக்கி செல்கிறேன், அங்கு ஒன்றுமே நடக்கல. அப்ப என்ன ஆகிறது? விதி பொய்த்து போய்விடுகிறது. ஒன்று நடந்த பிறகு நான் போனேன்னு வச்சுக்கோங்களேன், விதி எனக்கு இன்னைக்கு நான் வந்து இந்த சைடில் இன்னைக்கு ஒரு ஏக்கர்ல விவசாயம் செஞ்சேன், நல்ல மகசூல் கிடைச்சது, நல்ல வருமானம் கிடைச்சது, இது இறைவனுடைய விதி.
நடக்காத ஒன்றை விதியாக நம்பினோம் என்று சொன்னால் அது மனிதனை பலகீனப்படுத்திவிடும். நான் வந்து கலெக்டர் ஆவேன்னு நான் படிக்க நினைக்கிறேன், ஆனா விதி நடக்காத ஒரு ஜோசியர் சொல்லிடுறாருன்னு வச்சுங்க, என்னுடைய நிலைமை என்ன? நான் படிக்கணுங்க, கலெக்டர் ஆகணும், என்னுடைய எண்ணம். ஒருத்தர் சொல்றார் உனக்கு விதியில வந்து இல்லப்பா, நீ ஜோசியர் கலெக்டர் ஆக முடியாதுன்னா என்னுடைய அத்தனை விஷயங்களும் முடங்கி விடுகிறது. நான் ஒரு தொழில் செய்கிறேன், 1 லட்ச ரூபாய் முதலீடு வச்சு செய்கிறேன், அதை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கம்பெனியாக உருவாக்குவதற்கு எல்லா வித முயற்சிகளும் செய்கின்றேன். ஜோசியர் வந்து சொல்லிடுறாரு, விதியை காரம் காட்டுறாரு, உனக்கு விதி அது சக்சஸ் ஆகுதுன்னு சொல்லிடுறாருன்னு வச்சுக்கோங்க, நான் முடங்கி விடுகின்றேன். முயற்சி செய்ய வேண்டும். நான் முயற்சி செஞ்சுக்கிட்டே போறேன், எனக்கு சக்சஸ் ஆனாலும் அது விதி, தோல்வி அடைந்தாலும் அது விதி. அது இறைவனின் ஆட்டத்தில் நடக்கிறது. தோல்வி நடந்தால், தோல்வி கிடைத்தால் ஏதோ ஒரு பெரிய விஷயத்திலிருந்து இறைவன் என்னை காப்பாற்றுகின்றான். மிகப்பெரிய ஒரு நஷ்டம் ஏற்பட போகிறது, கோடி ரூபாய் இழப்பதற்கு முன்பு 10 லட்சம் ரூபாயே எனக்கு நஷ்டத்தில் காப்பாற்றி என்னை காப்பாற்றி விட்டான். இப்படித்தான் விதியை நம்ப வேண்டுமே தவிர விதி வரப்போகிறது என்பதற்காக நாம் முன்கூட்டியே பல விஷயங்களை தீர்மானித்து செய்யாமல் இருப்பது நம்மை முடக்கக்கூடிய செயல். அதைத்தான் இஸ்லாமிய மார்க்கம் விதி என்பதில் நடந்ததற்கு விதியை நம்புங்கள், நடக்காததுக்கு விதி என்பது பொருந்தாது என்பதை இஸ்லாம் கூறுகிறது.